இந்த குடும்பம்லாம் இனிமே எழும்புறதுக்கு என்ன இல்லை,
வாய்ப்பே இல்லை,
நாங்களும் அப்படிதான் ஜெபம் பண்றோம். ஆண்டவரே இதுல இருந்து எங்களை எப்படியாவது எழுப்பி விட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு போதும், அதுக்கு மேல எங்களுக்கு ஒண்ணு என்னன்னா அப்படின்னு நம்மளுடைய ப்ரேயரே என்ன பண்ணிட்டோம்னா நம்ம லிமிட் பண்ணிட்டோம்.
வேணாம் சாமி
நம்முடைய ஜெபத்தை நாம நாம சுருக்கிக்கிட்டோம், மட்டுப்படுத்திக்கிட்டோம். ஆனா ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு பாருங்க, எழும்பி நிற்க பண்றது மட்டும் இல்லை, நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறார்.
ஆமென்.
எழுந்து நிற்கிறது வேற, எழுந்து நிமிர்ந்து நிற்கிறது வேற.
நிமிர்ந்து நிற்கிறது, நிமிர்ந்து வேற.
ஆனா படைய நம்பினவன் நிலைமை என்னன்னா, அவன் விழுந்தான் இல்ல, முறிந்து விழுந்தான்.
படுமோசம் முறிஞ்சு.
முறிந்து விழுந்தான்னா திமிர நிமிர முடியாது.
எஸ்,
முறிஞ்சது திமிர திரும்ப நிமிராது.
திரும்ப நிமிராது,
அப்ப நிமிர முடியாத அளவுக்கு அவருடைய நாமத்தை அறிஞ்சிருக்கிற மனுஷனுக்கு விரோதமா எழுந்த ஒரு அந்தகார கிரியையை ஆண்டவர் முறித்து போடுகிறார்.
முறித்து போடுகிறார்.
விழுந்துருவான், இனிமே எழும்ப வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன ஒரு குடும்பத்தை, ஒரு ஊழியத்தை, ஒரு ஊழியக்காரனை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறார்.
ஆமென்.
இதுக்கு காரணம் அவனுக்கு இருக்கிற ஆட்களையோ படையவோ தனக்கு இருக்கிற பலத்தை நம்பினதுனால வந்த வெற்றி இல்லை, ஆண்டவருடைய நாமத்தை விசுவாசிச்சதுனால வந்த வெற்றி.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க நாமத்தை கெட்டியா பிடிச்சிருக்கிறீங்களா?
எஸ்,
எழுந்து நிமிர்ந்து நிற்க ஆண்டவர் அனுகிரகம் செய்வார்.
நிமிர்ந்து நிற்பீர்கள், செய்வார்.
ஏதோ குடும்பம் எழும்பிருச்சுப்பா, கஷ்டப்பட்டாங்க ஒரு காலத்துல, திரும்ப எழும்பிட்டானுங்க அப்படின்னு சொல்றது வேற. ஏய், எலும்பி நின்றது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஊருக்குள்ளே இந்த குடும்பம் நிமிர்ந்து நிக்குது.